நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவில் 50, 60, 70களில் மிகப்பெரிய இரண்டு ஜாம்பவான்கள் அப்படின்னா அதில் ஒன்று சிவாஜி சார், இன்னொன்று எம்ஜிஆர். இவங்க ரெண்டு பேரை பற்றி விமர்சகர்கள் என்னதான் எழுதினாலும் ரசிகர்கள் என்னதான் நினச்சி கொண்டாலும் தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே சிறந்த நண்பர்களாக ஒரு அண்ணன் தம்பி ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்தாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கு எடுத்துக்காட்டாக சிவாஜி சார் பல மேடைகளில் பேசியிருக்கக்கூடிய ஸ்பீச்சஸை நம்ம எடுத்து பார்த்தா தெரியும். ஆனால் எம்ஜிஆரும் ஒரு நடிகர் தான், சிவாஜி சாரும் ஒரு நடிகர் தான். சிவாஜி சாருடைய ஒரு படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் காட்சியை பார்த்து எம்ஜிஆர் வியந்து போய் சீட்டில் அப்படியே உட்காந்துட்டு இருந்திருக்காரு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல, முன்னொரு காலகட்டங்களில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் எந்த காட்சியை பார்த்து எம்ஜிஆர் வியந்து உட்கார்ந்திருந்தாரு, அது எந்த படத்தில் இடம்பெற்றிருக்கு, அந்த காட்சி எப்படிப்பட்டது அப்படின்றது தான் நம்ம இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சிவாஜி ரசிகராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். நான் அதிகமாக பேசாமல் விஷயத்துக்கு வந்துடுறேன். முதல்ல அந்த காட்சி இடம்பெற்றிருக்கக்கூடிய படம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1983ஆம் ஆண்டு வெளியான மிருதங்க சக்கரவர்த்தி திரைப்படம் தான். இந்த படத்துடைய கிளைமேக்ஸை பார்த்து தான் எம்ஜிஆர் வியந்திருக்காரு. ஆக்சுவலாக இந்த கிளைமேக்ஸோடைய தீம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பிரபு சாருக்கும் சிவாஜி சாருக்குமான ஒரு மிருதங்க போட்டி வந்து நடக்கும். யார் பயங்கரமாக வாசிக்கிறாங்க, ஸோ யார் வந்து வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா பணம் அப்படின்ற மாதிரியான ஒரு காம்படிஷன் மாதிரி நடக்கும். இதுதான் படத்துடைய கிளைமேக்ஸ். இப்போது ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா டஃப் கொடுத்து வாசிப்பாங்க. இப்போ பிரபு சார் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வாசிப்பார், அதே மாதிரி சிவாஜி சார் வாசிப்பார். பிரபு சார் வாசிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ரொம்ப கேஷுவலாக வாசிப்பார். எந்த விதமான ஒரு டென்ஷன் இல்லாமல் கேஷுவலாக நார்மலாக வந்து வாசிச்சுட்டு இருப்பார். இதே இது சிவாஜி சார் வாசிக்கக்கூடியது நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா ரொம்ப டென்ஷனில் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு உணர்ச்சி பூர்வமாக அவர் வந்து வாசிப்பார். அவர் அடிக்கக்கூடிய அந்த ஒரு விதம், அப்புறம் அதுக்கு அவர் பாடியை வந்து ஷேக் பண்ணுறது, அவர் முகத்தில் கண் ரியாக்ஷன் கொடுக்கறது, வாய் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து ரியல் லைஃப்பில் மிருதங்கம் வாசிக்கக்கூடியவங்க வந்து இந்த அளவுக்கு உணர்ச்சி பூர்வமாக வாசிப்பாங்களா அப்படின்றது வந்து தெரியல. ஆனால் படம் பார்க்கும்போது நமக்கே வந்து தோணும், என்னையா அந்த மனுஷன் இந்த அளவுக்கு வாசிக்கிறாரு, கண்டிப்பாக இவர் தான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு நம்மளே வந்து வந்துடுவோம். அது மட்டும் இல்லாமல் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா வாயிலிருந்து பிளட்டு வர வரைக்கும் வந்து வாசிப்பார். இப்போது இந்த ஒரு சீனை பார்த்து தான் எம்ஜிஆர் வியந்து போய் சேரில் உட்காந்துட்டு இருந்திருக்காரு. அதாவது எப்படின்னா எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் நிறைய கலை சார்ந்த விஷயங்களுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்தாருன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்போது கலை சார்ந்த படங்களும் இருக்கும்ல, அதுக்குமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. அந்த வகையில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருவிழாம படத்தையும் பார்த்துருக்காரு. ஸோ அதே மாதிரி தான் இந்த மிருதங்க சக்கரவர்த்தி படத்தையுமே பார்த்துருக்காரு. ஸோ அப்போது இந்த பர்டிகுலர் சீன் இருக்குல்ல, கிளைமேக்ஸ், இதை பார்த்துட்டு சேர்ல அப்படியே கன்னத்தில் கையை வச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டாராமா. அப்படியே பார்த்துட்டே இருந்திருக்காரு ஸ்க்ரீனை. அப்போ அவங்க பக்கத்தில் இருந்த துணைவியார் ஜானகி அம்மா வந்து படம் முடிஞ்ச உடனே கூப்பிடுறாங்க. அப்போ கூட அவர் எழுந்திருக்கவே இல்லையாம், அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து இருந்தாராம். இதில் நம்ம எல்லாருமே யோசிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ எம்ஜிஆர் ஒரு நடிகர் தானே, கண்டிப்பாக அவருக்குமே வந்துட்டு இப்போ சிவாஜியோட நடிப்பை பார்த்த உடனே எப்படி இவரால் மட்டும் இந்த ஒரு விஷயம் முடியுது அப்படின்ற ஒரு வியப்பு தான் அவருக்கு இருந்திருக்கும். அதனால் மட்டும்தான் அவர் வந்து பார்த்துட்டு இருந்திருப்பார். ஸோ இந்த ஒரு சம்பவம் முன்னாடி நடந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அதனால தான். அண்ட் இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒன்லி sivaji ganesan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.